வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன திருப்பதியில் சொர்க்கவாசல் திறப்பு பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏகாதசி என்றால் பதினோராவது நாள் என்பது பொருளாகுங்க. ஒரு மாதத்தில் வரும் வளர்ப்பிறை தேய்பிறை என்னும் இரண்டு பட்சங்களிலும் பதினோராவது நாள் ஏகாதசி ஆகுங்க. இந்த திதி இறை வழிபாட்டிற்கே உரியது என்பது ஆண்டோர்களின் கருத்து. மற்ற நாட்களிலெல்லாம் நம் உடலும் மனமும் உலகியல் ரீதியாகவும் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்குங்க. அப்படி இயங்கும் இயந்திரங்களுக்கு ஓய்வு வழங்கும் விதமாக ஏகாதசி திதியை தேர்வு செய்திருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள்ங்க. நாளில் பெருமாள் சொர்க்கவாசல் வழியே எழுந்தருளி தரிசனம் கொடுக்க பக்தர்களும் அதே சொர்க்கவாசல் வழியாக வந்து பெருமாளை தரிசனம் செய்வது வழக்கமாகுங்க. பெருமாள் கோவில்களில் இன்று வைகுண்ட ஏகாதசி திருவிழா அதிகாலை கொண்டாடப்பட்டதுங்க. சேலம் மாவட்டம் பெருமாள் கோவில் வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பரமபத வாசல் திறப்பு இன்று காலை நடைபெற்றதுங்க. கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கங்களை எழுப்பியவாறு பக்தர்கள் பெருமாளை பின்தொடர்ந்து பரமபத வாசல் வழியே வந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. பெருமான் பாண்டியன் கொண்டை கிளிமாலை ரத்தின அங்கி அலங்காரத்தில் பரமபத வாசலை கடந்து அருளினார். வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருந்து திருமாலை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். வைகுண்ட ஏகாதசியான இன்று அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்க வாசல் திறக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் சின்ன திருப்பதியில் இன்று அதிகாலை பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. சொர்க்கவாசல் திறப்பை காண்பதற்காக எண்ணற்ற பக்தர்கள் கூட்டம் குவிந்தன. திருப்பதியில் நடைபெற்ற சொர்க்கவாசலின் காணொலி காட்சியைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருமான் மேலதாளம் முழங்க திருவீதி உலா வந்து பின்பு கோவிலில் சென்று பத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் திறக்கப்பட்டது. வாசலின் வழியாக எம்பெருமான் வந்தார். அவரை பின்தொடர்ந்து பக்தர்கள் கூட்டம் வந்தன. இந்திய தேசங்களில் ஒன்றான மிகப்பெரிய மற்றும் பழமையான ஆலயங்களில் ஒன்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயமாகும். பூலோக வைகுண்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி திருவிழாவை முன்னிட்டு சொர்க்கவாசலானது இன்று அதிகாலை திறக்கப்பட்டது. வைதிக முறைப்படி நடைபெற்ற வழிபாடுகளின் நிறைவில் பத வாசல் வழியே எம்பெருமான் எழுந்தருளினார். ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு சிறப்பு தரிசனங்கள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தங்க தேரோட்டம் நடைபெற்றது. பெண்கள் மட்டுமே தேரை வடம் பிடித்து இழுக்க மலையப்ப சுவாமி, ஸ்ரீதேவி, பூதேவி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். அப்பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ்ந்து கோவிந்தா கோவிந்தா என கோஷத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலில் நடைபெறும் பகல் பத்து உற்சவத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் நம்பெருமான் பக்தர்களுக்கு காட்சி அருள்பாலிப்பார். பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் இன்று திறக்கப்பட்டது. சொர்க்கவாசல் திறப்பை காண்பதற்காக எண்ணற்ற பக்தர்கள் குவிந்தனர்.